அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதல் செய்யக்கூடிய கள்ளக்காதலர்களை எளிதாக பிரிக்கக்கூடிய தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கள்ளக்காதல் செய்யக்கூடியவர்களை வெகு சீக்கிரமாக பிரித்து மீண்டும் வாழ்க்கையில் இவர்கள் இருவரும் சேராமல் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாயத்து தயார் செய்யும் முறை இன்றைய காணொளியில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காணொளியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கள்ளக்காதலர்களை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கும் நபர்கள் இந்த தாயத்தினை தயார் செய்து அல்லது வாங்கி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கான பலன்கள் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். கள்ளக்காதலர்களுக்கு தெரியாமலே கூட இதை நீங்கள் பயன்படுத்தி அவர்களை வெகு எளிதாக பிரிக்க முடியும். கள்ளக்காதலர்களை பிரிக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாயத்து தயார் செய்வதற்கு நமக்கு தேவைப்படுவது ஆனை மிரட்டி மூலிகையின் வேர், சிகப்பு குன்றிமணியின் வேர். இந்த இரண்டு மூலிகைகளின் வேர்களையும் ஞாயிற்றுக்கிழமை அன்று முறையாக இந்த இரு மூலிகைகளுக்கும் காப்பு கட்டி பொட்டிட்டு படையலிட்டு தூபதீபம் காட்டி இந்த இரண்டு மூலிகைகளுக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை 108 என்ற அளவில் சொல்லி இந்த இரண்டு மூலிகைகளின் ஆணிவேர் அறாமல், கத்தியோ நகமோ படாமல் இந்த மூலிகையின் வேரினை பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த பிறகு இந்த இரண்டு மூலிகைகளின் வேரினையும் தலைப்பு மாற்றி ஒரு சிறிய செம்பு தகட்டில் வைத்து அந்த செம்பு தகட்டின் மேல் பகுதியில் பிரிய வேண்டிய ஆணினுடைய பெயரையும் கீழ்ப்பகுதியில் பிரிய வேண்டிய பெண்ணினுடைய பெயரையும் எழுதி அந்த செப்பு தகட்டில் வைத்து இந்த இரண்டு வேர்களையும் சுருட்ட வேண்டும். சுருட்டிய பிறகு இந்த இரண்டு வேர்களையும் வைக்கக்கூடிய அளவிலான ஒரு செம்பு அல்லது வெள்ளி தாயத்தில் இந்த வேர்களை உள்ளே வைத்து அதனுடன் குங்குமம், வசியமை இரண்டையும் வைத்து நன்றாக அடைத்துவிட்டு அதன் மேல் சிகப்பு அல்லது கருப்பு நிற கயிறை கொண்டு தாயத்தாக தயார் செய்ய வேண்டும். தயார் செய்த அந்த தாயத்தினை தொடர்ந்து 11 நாட்கள் இருட்டான ஒரு அறையில் இறுக்கமான மூடி போடப்பட்ட ஒரு டப்பாவில் வைத்து தினமும் தூபம் மட்டும் காட்டி வர வேண்டும். காலையில் காட்டினால் காலையிலும் அல்லது மாலையில் காட்டினால் மாலையிலும் என தொடர்ந்து 11 நாள் தூபம் காட்டிவிட்டு 11வது நாள் இந்த தாயத்தினை எடுத்து யார் பிரிய வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவர்களில் ஒருவருக்கு இதை கட்ட முடிந்தால் அவர்களுடைய இடுப்பு பகுதியில் கட்டுங்கள். கட்ட இயலாது, ஆனால் நீங்கள் சொல்வதை கேட்டு இந்த கள்ளக்காதலரில் யாராவது ஒருவர் பிரிய வேண்டும், ஒருவர் உங்களிடம் வருவார் என்றால் அந்த நபருக்கு உணவோ தண்ணீரோ வேறு ஏதாவது சாப்பிடக்கூடிய பொருள்களோ கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர் இந்த தாயத்தினை இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு கட்டிக்கொண்ட பிறகு இவர்கள் சொல்வதை கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய அந்த நபர் கேட்டு கள்ளக்காதலை கைவிட்டு மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்புவார். இந்த இரண்டு மூலிகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.